அதாக்கும் ரமலான் ஷஹ்ருன் முபாரக். ரமலான் மாதம் வந்தால் தோழர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு சங்கை பொருந்திய ஒரு மாதம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது. ஃபரலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலைக்கும் சியாமஹு. அல்லாஹ் இந்த மாதத்திலே நோன்பை விதியாக்கி இருக்கிறான். இந்த மாதத்திலே தான் துஃபத்தஹு லஹு அப்வாபு ஸமா, வானத்தினுடைய கதவுகள் எல்லாம் இந்த மாதத்திலே திறக்கப்படுகிறது. வதுகல்லிகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், நரகத்தினுடைய வாயில்கள் எல்லாம் இந்த மாதத்திலே மூடப்படுகிறது. வதுகல்லு ஃபீஹி மின் மரததி ஷயாத்தீன், முரண்டு பிடித்த ஷைத்தான்கள் எல்லாம் இந்த மாதத்திலே விலங்கிடப்படுகிறது என்று நபிகளார் சொல்லுவார்கள். ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட சிறந்தது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்தால் தன்னுடைய தோழர்களை அழைத்து இப்படியான சிறப்புகளை கொண்டு ஆசையூட்டி நன்மை செய்வதற்கு, ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கு அவர்களை வளப்படுத்துவார்கள் என்ற விடயத்தை ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் பார்க்க முடிகிறது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله.
அன்புக்குரியவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பை எமக்கு விதியாக்கி இருக்கிறார்.
فقد قال الله سبحانه وتعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم.
நோன்பை எமக்கு விதியாக்கி இருக்கிறான்.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
அதனுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ரமலானுடைய மாதத்தில் ஏன் நோன்பு விதியாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன்.
وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்களுக்கு எப்படி நோன்பு விதியாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது.
وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
லஅல்லகும் தத்தகூன். எதற்காக? நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. இந்த உலகை படைத்து பரிபாலித்து சிறந்த முறையில் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற ஏகவல்ல இறைவன் அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகுக்கு இறுதியாய் வந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அன்று தொடக்கம் இன்று வரை வாழுகின்ற வாழப்போகின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுவிட்டுமாக.
அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று அவனது இறையில்லமா மஸ்ஜிதிலே ஒன்று குழுமியிருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, இந்த உலகத்தில் வாழுகிற போது அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியும் எவற்றையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவிர்ந்து வாழும்படி எமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறானோ அப்படியான விடயங்களை தங்களுடைய வாழ்விலிருந்து முற்றுமுழுதாக தவிர்ந்து வாழும்படி முதல் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்தவனாக இன்றைய இந்த குத்பா பிரசங்கத்திலே ரமலான் தொடர்பான சில விடயங்களை தெளிவுபடுத்துவது காலத்துக்கு பொருத்தம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நாம் வாழுகிற போது நமக்கு பல்வேறுபட்ட அவகாசங்களை தருகிறான், பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களை தருகிறான். தன்னுடைய வாழ்வை திருத்திக் கொள்வதற்காக தவறான வழியிலே செல்கிற போது அந்த வழிகளிலிருந்து மீண்டு அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழுகிற போது நமக்கு பல்வேறுபட்ட அவகாசங்களை தருகிறான். நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கிற போது, நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிற போது அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யக்கூடிய மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வை சந்திக்கிற போது நல்ல முறையில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழுகிற போது பல அவகாசங்களை, சந்தர்ப்பங்களை தருகிறான் மனிதன் திருந்துவதற்காக, தன்னுடைய பாவங்களை அழித்துக் கொள்வதற்காக, தங்களுடைய பாவங்களை அழித்து ஒரு தூய்மையான மனிதனாக மாறுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழ்கிற போது நமக்கு பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருகிறான். அந்த அளவுக்கு அடியார்களோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கமாக இருக்கிறான். அடியான் என்னோடு நெருக்கமாக இருக்க வேண்டும், என்னை சந்திக்கிற போது நல்ல முறையில் சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் அடியார்கள் மீது அளவுக்கு அதிகமாக அன்பு கொண்டிருக்கிறான். அந்த வகையிலேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக எங்களை ஒரு தூய்மையான ஒரு மனிதனாக மாற்றுவதற்காக வேண்டி நாம் எதிர்நோக்க இருக்கின்ற அந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். எங்களை ஒரு பரிசுத்த மனிதனாக ஆக்குவதற்காக, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு முத்தகியாக, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு தக்வாதாரியாக ஆகுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை எமக்கு தந்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்?
ஒரு முஸ்லிம் இந்த ரமலானுடைய மாதத்தை சந்தோஷமாக வரவேற்க வேண்டும். ரமலான் என்று சொல்லுகிற போது உள்ளத்திலே ஆசை வர வேண்டும். ரமலானுடைய மாதத்தை அடைய வேண்டுமே என்ற அந்த உணர்வு ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் மூமினுடைய உள்ளத்திலும் ஏற்பட வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லிமுடைய ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களை பற்றி சொல்லுகிற போது உலாயிக யுசாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் நன்மையான காரியங்களிலே விரைந்து செயற்படுவார்கள். ஒரு நன்மையான காரியத்தை செய்வதற்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அதற்கான தயார்படுத்தல்களை முன்கூட்டியே செய்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். எனவே தான் அன்புக்குரியவர்களே, எம்மை ரமலானுடைய மாதம் எதிர்நோக்கி இருக்கிறது. அதற்காக வேண்டி இப்போது இருந்து தயார்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தை பூரணமாக அமல்கள் செய்வதற்காக நேரமாக நாங்கள் ஒதுக்க வேண்டும். வேலைகள் இருந்தாலும் அதற்குரிய நேரங்களிலே அதனை ஒதுக்கிவிட்டு அமல்கள் செய்ய வேண்டும். இந்த ரமலான் மாதத்திலே நான் அல் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிக்க வேண்டும், அல் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், நபிகளாருடைய சுன்னாக்களை எல்லாம் படித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசை யாரும் உள்ளவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதற்கான தயார்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய பண்பாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நபிகளாரும் அவருடைய தோழர்களும் இந்த ரமலான் மாதம் வந்தால் ஒரு ஆசையோடு சந்தோஷத்தோடு அந்த ரமலானை வரவேற்பார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொல்லுவார்கள் தன்னுடைய தோழர்களுக்கு, அதாக்கும் ரமலான் ஷஹ்ருன் முபாரக். ரமலான் மாதம் வந்தால் தோழர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு சங்கை பொருந்திய ஒரு மாதம் உங்களிடத்திலே வந்திருக்கிறது. ஃபரலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலைக்கும் சியாமஹு, அல்லாஹ் இந்த மாதத்திலே நோன்பை விதியாக்கியிருக்கிறான். இந்த மாதத்திலே தான் துஃபத்தஹு லஹு அப்வாபு ஸமா, வானத்தினுடைய கதவுகள் எல்லாம் இந்த மாதத்திலே திறக்கப்படுகிறது. வதுகல்லிகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், நரகத்தினுடைய வாயில்கள் எல்லாம் இந்த மாதத்திலே மூடப்படுகிறது. வதுகல்லு ஃபீஹி மின் மரததி ஷயாத்தீன், முரண்டு பிடித்த ஷைத்தான்கள் எல்லாம் இந்த மாதத்திலே விலங்கிடப்படுகிறது என்று நபிகளார் சொல்லுவார்கள். ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட சிறந்தது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்தால் தன்னுடைய தோழர்களை அழைத்து இப்படியான சிறப்புகளை கொண்டு ஆசையூட்டி நன்மை செய்வதற்கு, ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கு அவர்களை வளப்படுத்துவார்கள் என்ற விடயத்தை ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்பை எமக்கு விதியாக்கி இருக்கிறான். நோன்பை எமக்கு விதியாக்கி இருக்கிறான். அதனுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ரமலானுடைய மாதத்தில் ஏன் நோன்பு விதியாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்களுக்கு எப்படி நோன்பு விதியாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லகும் தத்தகூன், எதற்காக? நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் நோன்பை நோற்றால், அல்லாஹும் அவருடைய தூதரும் காட்டி தந்த பிரகாரம் நோன்பை நோற்றால், லஅல்லகும் தத்தகூன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதர்களாக ஆகலாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் இந்த வசனத்திலே லஅல்லகும் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறான். அதாவது நீங்கள், அதாவது நோன்பு நோக்கிற அனைவரும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய தக்வாதாரிகளாக ஆக முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நோன்பு நோக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மாற முடியும். ஏனென்றால் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐயதஅ தஆமஹு வ ஷராபஹு. நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நோன்பு நோக்கின்ற நிலையிலே பொய்யான விடயங்களை, பொய்யான வார்த்தைகளை பேசுகின்ற விடயத்தில், வீணான செயல்களை செய்கின்ற விடயத்தை விடவில்லையோ, அவர் உணவை விட்டு, குடிப்பதை விட்டு, அவர் பசியோடு தாகத்தோடு இருக்கின்ற விடயத்தில் அல்லாஹுக்கு எந்தவித தேவையும் கிடையாது என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நோன்பு ஒரு சடங்காக பார்க்கிறோம். ஏதோ நோன்பு நோற்றால் சரி என்ற நிலையில் இன்றைக்கு நோன்பை நோக்கிறோம். நோன்பை நோற்றுவிட்டு இப்போது இருந்து நோன்பினுடைய நேரங்களை கழிப்பதற்கு விளையாட்டுக்களை அதாவது தயார் செய்து வைத்திருப்பார்கள். இந்த விளையாட்டை விளையாடுவதனூடாக நோன்பினுடைய நேரத்தை கழிக்கலாம் என்று இப்போது இருந்து அதற்காக தயார்படுத்துகிற ஒரு நிலையில் தான் நமது சமூகம் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த நோன்புடைய காலங்களிலே அல் குர்ஆனுக்கும் சுன்னாக்கும் முரணான விடயங்களை செய்கின்ற விடயத்தில் அதனூடாக நேரத்தை கழிப்பதற்கு முயற்சிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியான நோன்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். எங்களுடைய நோன்புகள் நாம் நோட்கிற போது என்னுடைய கண் நோன்பு நோக்க வேண்டும், என்னுடைய வாய் நோன்பு நோக்க வேண்டும், என்னுடைய கை நோன்பு நோக்க வேண்டும், என்னுடைய கால் நோன்பு நோக்க வேண்டும், அனைத்து உறுப்புகளும் நோன்பு நோக்க வேண்டும். அதுதான் இஸ்லாம் சொல்லித் தருகிற நோன்பாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இந்த நோன்புடைய காலப்பகுதியிலே எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், நோன்பை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற விடயத்தை எல்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டி தந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்திலே பல்வேறுபட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். அல்லாஹ் அடியான் மீது கொண்ட அன்பின் காரணமாக அடியான் இந்த ரமலானுடைய மாதத்தை சிறந்த முறையிலே பயன்படுத்த வேண்டும், அமல்களால் அலங்கரிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே பல்வேறுபட்ட ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா கான அவ்வலு லைலத்தின் மின் ரமலான், ரமலான் மாதத்தினுடைய முதலிரவு வந்துவிட்டால் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள், முரண்டு பிடித்த ஜின்கள் எல்லாம் விலங்கிடப்படுகிறார்கள், நரகத்தினுடைய வாயில்கள் எல்லாம் அந்த மாதத்திலே மூடப்பட்டு விடுகிறது. ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா, அந்த வாயில்களில், அந்த நரகத்தினுடைய கதவுகளில் எந்த ஒன்றும் திறந்திருக்காது இந்த ரமலானுடைய மாதத்திலே. மீண்டும் சொன்னார்கள், வஃபுதிஹத் அபுவாபுல் ஜினான், சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே திறக்கப்படுகிறது. ஃபலம் யுக்லக் மின்ஹா, அந்த வாயில்கள் எந்த ஒன்றும் மூடப்பட்டிருப்பதில்லை இந்த ரமலானுடைய மாதத்திலே. அதே தொடர்ச்சியாக சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஒரு அழைப்பாளர் அழைப்பார், ஒரு மலக்கு அறிவிப்பை விடுப்பார், யா பாகியல் கைர், யா பாகியல் கைர், நன்மைகளை செய்யக்கூடியவர்களே, நன்மைகளை செய்யக்கூடியவர்களே, நன்மையான காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்களே, அக்பில், நீங்கள் அதிகமாக நன்மையான காரியங்களை செய்கின்ற விடயத்திலே முன்னேறி சென்று கொண்டிருங்கள். வயா பாகிய ஷர், தீமையான காரியங்களை செய்யக்கூடியவர்களே, பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்களே, அக்சிர், உங்களுடைய பாவங்களை குறைத்து விடுங்கள், பாவம் செய்கின்ற விடயத்தை விட்டு விடுங்கள் என்று இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரு மலக்கு அறிவிப்பு விடுக்கிறார். இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார்படுத்தலை செய்கிறான். எதற்காக வேண்டி? இந்த ரமலானுடைய மாதம் கண்ணியமான மாதம், சிறப்புக்குரிய மாதம். இந்த கண்ணியமான மாதத்தை எனது அடியான் கண்ணியமான முறையிலே பயன்படுத்த வேண்டும்.
இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியமான முறையிலே, அதாவது அமல்கள் மூலமாக அலங்கரிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா. அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கு சிறப்பான மாதம், எந்த அளவுக்கு சிறப்பான மாதம்! எமது சமூகத்தை, இஸ்லாமிய சமூகத்தை வழிகாட்டுவதற்காக வந்த வேதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே அனுப்பியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது. எனவேதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக, ரமலானுடைய மாதத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனை ஓதி காட்ட, நபிகளாரும் மீண்டும் ஓதி காட்ட, அப்படியான அதாவது அல் குர்ஆனோடு தொடர்பு வைக்கக்கூடியவர்களாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இப்போதிருந்து நாங்கள் ஒரு முடிவெடுப்போம். இந்த ரமலானிலே நான் அல் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பேன், அல் குர்ஆனை இயன்ற அளவுக்கு விளங்குவதற்கு முயற்சிப்பேன். அல் குர்ஆன் தொடர்பான வகுப்புகள் நடத்தப்படுகிற போது, அல் குர்ஆன் பற்றி பேசப்படுகிற போது, அப்படியான வகுப்புகளிலே கலந்து கொண்டு அல் குர்ஆனை நான் அறிந்து கொள்ளுவேன், விளங்கிக் கொள்வேன் என்கின்ற முடிவோடு இந்த விதத்திலிருந்து நாங்கள் செல்லுவோம். அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்லுகிற போது, அல்லாஹ் அந்த ரமலானுடைய மாதத்திலே தான் 1000 இரவுகளை விட சிறந்த ஒரு 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே வைத்திருக்கிறான். லைலத்துல் கத்ர் கைர் மின் அல்ஃபி ஷஹர். நபிகளார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இந்த ரமலானுடைய மாதத்திலே இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தில் அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே ஒருவர் ஒரு தஸ்பீகை செய்தால் அது 1000 மாதங்களை விட சிறந்த கூலியை கொடுப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தஸ்பீகுக்கு. ஒரு அமல், நல்ல அமலை செய்தால் அல்லாஹ் 1000 மாதங்களை விட சிறந்த கூலியை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுப்பான். அந்த இரவிலே நின்று வணங்கினால் 1000 மாதங்களை விட அல்லாஹ் அந்த பெருமதியான அந்த கூலிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் என்ற விடயத்தை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளை பன்மடங்காக்கி கொடுக்கிறான். நன்மைகளை பன்மடங்காக்கி கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு அமல் இப்னு ஆதம் யுதாஅஃபுல் ஹஸனா அஷரு அம்சாலிஹா இலா 700 ضعஃபின்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியான் ஒரு நல்ல அமலை செய்தால், ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அவனுக்கு எப்படி கூலி கொடுக்கிறான் என்று சொன்னால், 10 மடங்கு தொடக்கம் 700 மடங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு நன்மையை அதிகப்படுத்துகிறான். அவனுடைய அமலுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு நன்மையை கொடுக்கிறான். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த ரமலானுக்கு, இந்த ரமலானுடைய நோன்புக்கு நான் தான் கூலி வழங்குகிறேன். ஃபஇன்னஹு லீ, இந்த நோன்பு எனக்குரியது. வ அன அஜ்ஸி பிஹி, நான் அதுக்கு நான் தான் கூலி கொடுக்கிறேன். ஏனென்று சொன்னால் யதஉ ஷஹ்வதஹு வ தஆமஹு மின் அஜலி, ஏனென்றால் எனக்காக வேண்டி அவனுடைய இச்சைகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்தான், எனக்காக வேண்டி அவனுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி அவன் நோன்பை நோற்றான், எனக்காக வேண்டி குடிக்காமல் இருந்தான், எனக்காக வேண்டி உண்ணாமல் இருந்தான். அதன் காரணமாக இந்த நோன்புக்கு நான் தான் அவனுக்கு கூலி கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அந்த அளவுக்கு மிகச் சிறப்பான ஒன்றாக, அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து மிக்கதாக, அல்லாஹ்வினால் கூலி கொடுக்கப்படக்கூடிய ஒரு அமலாகத்தான் இந்த நோன்பு இருக்கிறது. அதே போன்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், அதிகமாக சதக்காக்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கான அஜ்வத பில் கைரி மினர் ரீஹில் முர்சலா, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீசக்கூடிய காற்றை விட அதிகமாக தர்மம் செய்வார்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே. அன்புக்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லமல்களும் அதற்கான கூலியாக பல மடங்கு நன்மைகளை அல்லாஹ் தர இருக்கிறான். அதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த நோன்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சதக்காக்களை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார் அந்த ரமலானுடைய மாதத்திலே. இன்றைக்கு பார்க்கிறோம், அதாவது நோன்பு பிடிப்பதற்கு வசதி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், நோன்பை திறப்பதற்கு வசதி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அப்படியானவர்களை இனங்காண்போம். அப்படியானவர்களை இனங்கண்டு அவர்கள் நோன்பு பிடிப்பதற்கு, அவர்கள் நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுப்போம். இது அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைக்கிறாரோ அதே போன்ற கூலி இவருக்கும் கிடைக்கிறது என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். எனவேதான் சதக்காக்கள் மூலமாக நன்மைகளை அதிகமாக பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது. அதிகமாக சதக்காக்களை செய்வோம். அதாவது கஷ்டமானவர்களை பார்த்து அதிகமாக அவர்களுக்கு உதவிகளை செய்வோம். அவர்களை ஒரு நோன்பாளிகளாக ஆக்குவோம். அவர்களுடைய நன்மையில் பங்குதாரர்களாக நாங்களும் மாறுவோம். அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கிறான். மனிதன் செய்கிற முன் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் இந்த ரமலான் மாதத்திலே ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோக்கிறார்களோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, அனைத்து சிறிய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொடர்ச்சியாக சொன்னார்கள், வமன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யாரெல்லாம் லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குகிறார்களோ அல்லாஹ் அவர்கள் செய்த முன் செய்த பாவங்களை மன்னிக்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். எனவேதான் எங்களுடைய பாவங்களை நீக்கிக் கொள்வதற்கான, எங்களுடைய பாவங்களிலிருந்து பரிசுத்தம் அடைவதற்கான ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது. அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை சிறந்த முறையிலே அமல்கள் மூலமாக அலங்கரிக்கின்ற நல்ல முறையிலே இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்று அல்லாஹும் அவருடைய தூதரும் சொன்ன பிரகாரம் இந்த உலகத்தில் வாழுகிற மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே ஒரு கண்ணியத்தை கொடுக்கிறார். எப்படி கண்ணியப்படுத்துகிறார் என்று சொன்னால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி பாபன் யுகாலு லஹு ரையான். நபிகளார் சொன்னார்கள், சுவனத்தில் ஒரு வாயில் இருக்கிறது, ஒரு வாயில் இருக்கிறது, அது ரையான் என்று சொல்லப்படுகிறது. யதுகுலு மின்ஹு ஸாயிமூன். அந்த வாயிலிலே, அந்த சுவனத்திலே, ரையான் என்கிற அந்த சுவனத்திலே நோன்பாளிகள் தான் நுழைவார்கள். லா யதுகுலு மின்ஹு அஹதுன் கைரிஹிம், அவர்களை தவிர வேறு எவராலும் எவருக்கும் அந்த சுவனத்திலே நுழைய முடியாது. யுகாலு ஐன சாயிமூன், நோன்பாளிகள் என்று அந்த நேரத்திலே நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். அந்த நேரத்திலே நோன்பாளிகள் எல்லாம் எழுந்து நிற்பார்கள். நோன்பாளிகள் எல்லாம் அந்த சுவனபதியிலே நுழைந்து விட்டால் அந்த சுவனத்தினுடைய கதவு மூடப்பட்டு விடும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே வாழுகிற போது நோன்பை சரியாக நோட்டவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தையும் சுவனத்தையும் பற்றி நபிகளார் தெளிவுபடுத்தினார்கள். அதே போன்றுதான் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் சிறந்த முறையிலே நோன்பு நோற்று நபிகளாருடைய சுன்னா அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் எப்படி இருக்கிறதோ அதே போன்று தன்னுடைய நோன்பை அமைத்துக் கொண்டால் நாளை மறுமையிலே அந்த நோன்பு அந்த மனிதனுக்கு சிபாரிசு செய்யும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆனி லில் அப்த். நாளை மறுமையிலே இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நோற்ற நோன்பும், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஓதிய அந்த குர்ஆனும், ஒரு மனிதன் பின்பற்றிய அந்த குர்ஆனும் நாளை கியாமத்தின் நாளையிலே ஒரு அடியானுக்காக பரிந்து பேசும். யகூலு சியாம், நோன்பு சொல்லும், ரப்பி இன்னி மனஅத்துஹு தஆம வஷஹவாத், யா அல்லாஹ், நான் இந்த மனிதனை அவன் உண்ணாமல் நான் தடுத்தேன், அவன் உண்ணாமல் இருந்தான், அவன் அதாவது சாப்பிடுவதற்கு அவனுக்கு முன்னால் உணவுகள் இருந்தும் கூட அதனை அவன் தவிர்த்து வாழ்ந்தான். அதே போன்று வஷஹவாத், ஆசைகளை அடக்கி கொண்டான், ஆசைகளை அடக்கி கொண்டு வாழ்ந்தான். நோன்போடு எத்தனையோ விடயங்களை செய்ய முடியும், ஆனால் அவன் அவற்றையெல்லாம் அடக்கி கொண்டு வாழ்ந்தான். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, எனக்கு என்னுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள் என்று இந்த நோன்பு அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். அதே போன்று குர்ஆனும் சொல்லும், யா அல்லாஹ், அவன் விழித்திருந்து என்னை ஓதினான், என்னை பின்பற்றினான், என்னை நடைமுறைப்படுத்தினான். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, யா அல்லாஹ், என்னுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள் என்று அந்த நோன்பும் அல் குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும் என்கிற விடயத்தை நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். எனவேதான் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பரிசுத்தமான மனிதர்களாக ஆக்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறார். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மனிதர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறான். எனவே இப்போதிருந்து அந்த ரமலானுக்காக வேண்டி தயார்படுத்தலை மேற்கொள்வோம். இந்த ரமலானுடைய மாதத்திலே, வருகிற ரமலான் மாதத்திலே அதிகமான நல்லமல்கள் செய்வோம். அமல்களை கொண்டு இந்த ரமலானுடைய மாதத்தை அலங்கரிப்போம். அல் குர்ஆனை கற்று அதனை நடைமுறைப்படுத்தக்கூடிய சிறந்த நல்லடியார்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.